ஏன் என்ற கேள்வி இங்கு கேட்காமல் வாழ்க்கை இல்லை.
வணக்கம் அன்பர்களே. thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
கூ ரயில் வண்டி, குச்சு குச்சு ரயில் வண்டி.
மின்சாரத்தில் ஓடும் ரயில்கள். சாலைகளில் ஓடும் மின்சார வாகனங்களுக்கு தேவையான மின்சாரம் அந்த வாகனங்களில் பொருத்தப்பட்டிருக்கும் பேட்டரிகளில் இருந்து எடுத்துக்கொள்ளப்படுகின்றது. ஆனால் மின்சார ரயில்களுக்கு மிகை அழுத்தம் கொண்ட மின்சாரம் தேவைப்படுவதால் அந்த மின்சாரமானது மின் கம்பத்தடத்திலிருந்து நேரடியாக ரயிலுக்கு எடுக்கப்படுகின்றது. மின்சார கம்பங்களின் வயர்கள் காற்றில் அசைந்து உராயும் பொழுது, தீப்பொறி பறக்கும் பொழுது ஓடிக்கொண்டிருக்கும் ரயிலுக்கு மின்சாரம் எவ்வாறு தடையின்றி கிடைக்கின்றது என்பதை பற்றி பார்ப்போம். ரயிலின் மின் தடங்களுக்கான தனியாக துணை மின் நிலையங்கள் நிறுவப்பட்டு தடையற்ற மின்சாரம் கிடைப்பது உறுதி செய்யப்படுவதோடு ரயில் தடங்களுக்கென பிரத்யேகமான மின் வழித்தடமும் அமைக்கப்படுகின்றது. இந்த மின் தடத்தில் இருபத்தி ஐந்தாயிரம் வோல்ட் மின்சாரம் பராமரிக்கப்பட்டு ரயில் என்ஜினுக்கு எழுநூற்றி ஐம்பது வோல்ட் மின்சாரம் அனுப்பப்படுகின்றது. இவ்வாறு உயரமான மின் கம்பங்களிலிருந்து மின்சாரத்தை எடுத்து ரயிலை இயக்கும் உபகரணங்களின் தொகுப்பினை கேட்டனரி சிஸ்டம் என அழைக்கின்றனர். இதில் வயர்கள் இரண்டடுக்கு முறையில் இருக்கின்றன. மேலடுக்கு கம்பியில் மிகை அழுத்த மின்சாரம் தொடர்ந்து பாய்ந்து கொண்டிருக்கவும், கீழ் அடுக்கில் செம்பினால் ஆன கம்பி வளத்தடத்திற்கு குறிப்பிட்ட இடைவெளியில் மேல் அடுக்கிலிருந்து மின்சார இணைப்பு தொடர்ந்து கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த கீழ் அடுக்கு கம்பியிலிருந்து உராய்வின் மூலம் மின்சாரம் எடுக்கும் கருவி பாண்டாகிராப் என அழைக்கப்படுகின்றது. இது படுக்கை வசத்தில் கம்பியுடன் உராய்ந்து செல்லுமாறு வடிவமைக்கப்பட்டு ரயில் இன்ஜினின் மேற்கூரையில் இணைக்கப்படுகின்றது. இந்த பாண்டாகிராப் கருவி கம்பியுடன் உரசி செல்லும் இடத்தில் இரண்டாயிரம் கிலோ அழுத்தம் கொடுக்கப்படுவதோடு அதன் வடிவம் நேராக இல்லாமல் ஜிக்ஜாக் வடிவில் வளைவுகளுடன் உள்ளதால் ரயிலின் அசைவுகளுக்கு ஈடு கொடுப்பது சாத்தியமாகின்றது. மேலும் குறிப்பிட்ட இடைவெளியில் மின்கம்பி இணைக்கப்படும் பொழுது பாண்டாகிராப் கருவிக்கு தொடர்ந்து மின்சாரம் கிடைக்கும் வகையில் அதன் வடிவம் அமைந்துள்ளதும் சிறப்பானதாகும்.
இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் மும்பை குர்லா மின்சார ரயில் சேவை தொடங்கியது என்பதும் கூடுதல் தகவல் ஆகும். நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிறிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.